பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, வாழ்த்துதலுக்குரிய மணமக்களே, நாகஜோதி குடும்பத்தின் நல்லுறவுகளே, உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிப்பதற்கு முன்னால் நான் நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எதற்கு நன்றி என்பீர்கள்? ஒரு திருமணத்தில் மணமக்களின் தலையில் அரிசி விழுந்தவுடன் அந்த கூட்டம் கலைந்து இலையில் சோறு விழுகிறதா என்ற இடத்தை தேடி சென்றுவிடும். ஆனால் இந்த திருமண மண்டபத்தில் திருமணம் நிகழ்ந்து முடிந்த பிறகும், சடங்குகள் நிறைந்த பிறகும் தமிழ் கேட்க வேண்டும் என்று காத்திருக்கிறீர்களே, உங்களுக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல கலைந்தும் கலையாமல் இருக்கிற இந்த திருமன்றத்தை நான் வணங்குகிறேன். தாய்மார்களுக்கு தெரியும், பால் சுட வைப்பார்கள். பால் சுட வைக்கிற பொழுது அது நுரை கட்டும். நுரை கட்டிய பிறகு அது மெல்ல மெல்ல பொங்க ஆரம்பிக்கும். இன்னும் கொஞ்சம் அடுப்பு நெருப்பை அதிகப்படுத்தினால் நுரை கட்டிய பால் அந்த விளிம்பின் வழியே பொங்கி வழிந்து வடிந்து விடும். இப்போது நுரை வெளியே விழுந்து விடும். நுரை வெளியே விழுந்த பிறகும் கூட பால் அந்த பாத்திரத்தில் மிச்சம் இருப்பது எது? பால். அந்த பாத்திரத்தில் பால் மிச்சம் இருக்கும், நுரை வெளியே வழிந்து விடும். நுரையெல்லாம் வெளியே வழிந்து விட்டது. பாத்திரத்தில் இருக்கிற பாலாக நீங்கள் மட்டும் இங்கே நிறைந்திருக்கிறீர்கள். உங்களை நான் கொண்டாடுகிறேன். நண்பர்களே, நண்பர் நாகஜோதியை நான் பல ஆண்டுகளாக அறிவேன். அவரையும் அவரது அண்ணன் காளிராஜனையும் நான் பல்லாண்டுகளாக அறிவேன். இந்த குடும்பத்தோடு, இந்த உறவுகளோடு எனக்கு எப்படி உறவு வந்தது என்பதே ஒரு சிறுகதை. இவர்கள் நம்முடைய தமிழர்கள், தமிழ் இனத்தை சார்ந்தவர்கள் என்றாலே ஒரு உறவு வந்துவிடும். ஆனால் நாகஜோதி காளிராஜன் குடும்பத்தோடு எனக்குள்ள உறவு ஒருபடி கூடுதலானது. எப்படி என்பீர்கள்? இந்த இரண்டு சகோதரர்களும் என்னிடத்தில் சொன்னார்கள், உங்கள் மீது எங்களுக்கு ஒரு பாசம் என்றார்கள். என் தமிழா? இல்லை. என் நட்பா? இல்லை. என் பேச்சா? இல்லை. வேறு ஏதப்பா உங்க உங்களுக்கும் எனக்குமான உறவு? என் எங்கள் தந்தையின் பெயரும் உங்கள் பெயரும் ஒரே பெயர், வைரமுத்து என்பதுதான் எங்கள் தந்தையின் பெயர். அதனால் உங்கள் மீது எங்களுக்கு கூடுதல் அன்பு என்று சொன்னார்கள்.
என்றைக்கு வைரமுத்து என்ற பெயர் இவர்களுக்கு தந்தை உறவு ஆகி போகிறதோ, எனக்கு இவர்களோடு சகோதர உறவு வந்து விடுகிறது. அந்த சகோதர உறவில் தான் நான் இவர்களை பார்த்து பழகி கொண்டிருக்கிறேன். நான் வியந்து போனேன் நண்பர்களே. ரெண்டு செய்திகளை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த மண்டபத்தில் நுழைந்த போதே நான் மகிழ்ந்து போனேன், திளைத்து போனேன், கொஞ்சம் திகைத்தும் போனேன். இவர் ஒரு அரசியல் தலைவர் அல்ல, ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம். இவர் ஒரு மந்திரி அல்ல, இவ்வளவு பெரிய கூட்டம். சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, இவ்வளவு பெரிய கூட்டம். ஒரு கல்லூரி தலைவர் அல்ல, இவ்வளவு பெரிய கூட்டம். இந்த தேர்தலுக்கு வேட்பாளராக நிற்கிறாரா? இல்லை, இவ்வளவு பெரிய கூட்டம். இந்த கூட்டத்திற்கு என்ன காரணம்? ஆண்களும் பெண்களும் இவ்வளவு திரண்டு வருவதற்கு என்ன காரணம்? ஒரு மனைவியின் பெருமையை வறுமையில் கண்டுபிடித்து விடலாம், நண்பனின் பெருமையை பகையில் கண்டுபிடித்து விடலாம், அண்ணன் தம்பியின் பெருமையை எதிரிகள் வரும்போது கண்டுபிடித்து விடலாம். அதெல்லாம் அளவுகோல். ஒரு மனிதனின் சமூக செல்வாக்கை அவன் வீட்டு திருமணத்தில் கண்டுபிடித்து விடலாம். நீங்கள் எல்லோருமே சமூக செல்வாக்கு வேண்டும் என்று விரும்புவதற்கு காரணமே, நம் வீட்டில் ஒரு நல்லது நிகழ்ந்தால் ஊரு கூடி வருமா, ஊர் வருமா என்பதுதான் ஒரு மனிதனின் சமூக அளவுகோல். A scale of a man towards a society என்று சொல்ல போவதானால் ஒரு திருமணம் தான் அளவுகோல். இந்த திருமண அளவுகோலை வைத்து கணக்கு பார்த்தால் நாகஜோதி சமூகத்தில் நல்லெண்ணத்தை வளர்த்து வைத்திருக்கிறார் என்பது தெரிகிறது, நல்லுறவை வளர்த்திருக்கிறார் என்பது தெரிகிறது, மதிப்பை வளர்த்து வைத்திருக்கிறார், பாசத்தை வளர்த்து வைத்திருக்கிறார் என்று தெரிகிறது. இந்த உறவுகள் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறேன். இத்தனை பெருமக்கள் வந்திருக்கிறீர்கள். இது தேர்தல் நேரம், பிரச்சாரம் நூற்று முப்பது டிகிரியில் சூடு பிடித்துக் கொண்டிருக்கிற நேரம். நீங்கள் எல்லோருமே வாக்காளர்கள். ஏதாவது ஒரு சின்னத்திற்கு வாக்களிக்க போகிறீர்கள். உங்கள் மனதில் ஏதாவது ஒரு சின்னத்தை இப்பொழுதே மனதில் வரித்திருப்பீர்கள். இதுதான் நான் வாக்களிக்கிற சின்னம் என்று உங்கள் மனதுக்குள் திட்டமிட்டிருப்பீர்கள். இங்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வேறு வேறு சின்னங்கள் இருக்கலாம், ஆளுக்கு ஒரு சின்னம் இருக்கலாம். அது உங்கள் தனிப்பட்ட உரிமை. வாக்களிப்பது உங்கள் கடமை. எந்த சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்கள் உரிமை. இந்த மன்றத்தில் ஒரு முப்பது சின்னங்களாவது தனித்தனியாக பிரிந்திருக்கும். ஆனால் இந்த மண்டபத்திற்கு வந்த நீங்கள் மட்டும் ஒரே சின்னத்தில் வாக்களிக்கத்தான் வந்திருக்கிறீர்கள். இந்த திருமண மண்டபத்துக்கு மட்டும். அது என்ன சின்னம் தெரியுமா?
மனோஜ் குமார் என்ற மணமகன் சரஸ்வதி என்ற மணமகளுக்கு அணியவிருக்கிற மங்கள சின்னம். அந்த மங்கள சின்னத்தில் ஓட்டளிக்கத்தான் நீங்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள். வாக்குச்சாவடிக்கு உங்களுக்கு வேறு வேறு சின்னம் இருக்கலாம். ஒரு திருமண மண்டபத்தில் நீங்கள் இந்த மங்கள சின்னத்திற்கு, சரஸ்வதி தேவி அணிந்திருக்கிற மங்கள சின்னத்திற்கு வாக்களிக்கத்தான் ஊரே கூடி வந்திருக்கிறீர்கள். இந்த மணமக்களை பார்த்தால் எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இந்த இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்க்கைப்பட்டவர்கள் என்று சொல்லுவதை விட ஒருவருக்கு ஒருவர் வார்க்கப்பட்டவர்கள் என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. என்ன பொறுத்த ரெண்டு பேரும் உயரம், நிறம், கம்பீரம், இந்த பொருத்தம் அழகாக இருக்கிறது. இதை விட பெரிய பொருத்தம் ஒன்று உண்டு மணமக்களே. உங்களுக்கு மன பொருத்தம் என்ன வேணுமானாலும் இருக்கலாம். உருவம், தோற்றம், நிறம், பணம், கல்வி, இப்படி உங்கள் தகுதிகள் மாறுபடலாம், வேறுபடலாம், ஒன்றாகவும் இருக்கலாம். ஒரே ஒரு பொருத்தம் மட்டும் காலந்தோறும் மாறக்கூடாது, உங்கள் வாழ்வுதோறும் மாறக்கூடாது. அதுதான் உங்கள் மனப்பொருத்தம். இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் தனியாக பேசக்கூடிய வாய்ப்பை காலம் தொடங்கி வைக்கிறது. இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு இத்தனை பேர் கூடியிருக்கோம் அல்லவா, இது கூட அவர்களுக்கு ஒரு சின்ன தொந்தரவு தான். எங்களை விடுங்கப்பா, வாழ்த்தி பேசியே எங்களை டயர்ட் ஆக்கிடாதீங்க, விடுங்கப்பா, சடங்குகளிலே எங்களை வந்து சோ சோர்வடைய வைத்து விடாதீர்கள் என்று இந்த மணமக்கள் கருதக்கூடும். இன்று நீங்கள் தனியாக பேசக்கூடிய திருநாள். அப்படி பேசுகிற போது உன் பெயர் என்ன, என் பெயர் என்ன, உங்க அப்பா அம்மா யார், என்னுடைய அப்பா அம்மா யார், உனக்கு எவ்வளவு சொத்து, எனக்கு எவ்வளவு சொத்து என்று வினவுவதை விட நீங்கள் ஒருவரை ஒருவர் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி, பெண்ணே உனக்கு என்ன பிடிக்கும், அன்பரே உங்களுக்கு என்ன பிடிக்கும், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பெண்ணே நீ விரும்புகிறாய், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்பரே நீர் விரும்புகிறீர். இன்றைக்கு தீர்மானிக்கிற உங்கள் ரசனை தான், மனம்தான், கொள்கைதான், வாழ்வியல் தான் இன்னும் எண்பது ஆண்டுகளுக்கு உங்களுக்கு பக்கபலமாக நிற்க போகிறது. ஒரு பெண் ஆணை ஏன் திருமணம் செய்து கொள்கிறார் என்றால் வயதுக்கு தகுந்த மாதிரி அது மாறுகிறது.
இப்ப இவர்களுக்கு எது தெரியுமா முன்னுரிமை? ஒரு ஆணின் பெருமை ஒரு பெண்ணுக்கும், பெண்ணின் பெருமை ஆணுக்கும் உடல் ரீதியாக தேவைப்படுகிறது. இளமையில், நடுத்தர வயதில் பிள்ளைகளை பாதுகாக்க, இந்த குழந்தையை எப்படி வளர்ப்பது, பெண்ணை எப்படி வளர்ப்பது, ஆணை எப்படி வளர்ப்பது, உறவுகளை எப்படி பேணுவது, இது நடுத்தர வயது. ஒரு ஆணுக்கு பெண்ணின் தேவையும் பெண்ணுக்கு ஆணின் தேவையும் முழுமையாக தேவைப்படுவது முதுமை வயது. இதோ நம்முடைய மூத்த சகோதரர் நரைத்திருக்கிறாரே மீசைக்கார தமிழன், இதோ மூத்து முதிர்ந்திருக்கிறாரே நம்முடைய மூதாட்டி பாட்டி. இந்த வயது வருகிற போதுதான் தெரியும் ஆணின் தேவை பெண்ணுக்கு என்ன என்பதும் பெண்ணின் தேவை ஆணுக்கு என்ன என்பதும். இப்போது ஒரு ஆண் சுதந்திரமாக இயங்க முடியும், ஒரு பெண் சுதந்திரமாக இயங்க முடியும், தனித்தனியே உலகம் சுற்ற முடியும், தனித்தனியே பயணிக்க முடியும், தனித்தனியாக இயங்க முடியும். ஆனால் ஒரு எழுபது எண்பது வயது வருகிற போது ஆணின் துணை இல்லாமல் பெண் இயங்க முடியாது, பெண்ணின் துணை இல்லாமல் ஆண் இயங்க முடியாது. ஐந்து நிமிடம் பிரிந்திருந்தாலும் எங்க போய் தொலைச்ச என்று ஆண் கேட்பதும், எங்க போய் தொலைஞ்சீங்க என்று பெண் கேட்பதும் ஒரு வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கைக்குத்தான் நீங்கள் இப்போதிருந்தே உங்களை தயாரிக்க வேண்டும். அதைத்தான் இந்த திருமண உறவு சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். நாகஜோதி என் அருமை சகோதரன், எனக்கு தெரிந்து நாகஜோதி மாதிரி சமூக உறவுகளை பேணக்கூடியவரை பார்க்க முடியாது. அவருக்கு ஆட்சியாளர்களையும் தெரியும், நீதிபதிகளையும் தெரியும், காவல்துறை அதிகாரிகளையும் தெரியும், எதிர்கட்சிக்காரர்களையும் தெரியும், ஆளுங்கட்சிக்காரர்களையும் தெரியும், எல்லாவற்றையும் விட ஒரு கூலி தொழிலாளியையும் தெரியும், ஆற்றில் மணல் அள்ளுகிற ஒரு உழைப்பாளியை தெரியும், ஒரு விறகு வெட்டியை தெரியும், மூட்டை சுமக்கிற ஒரு தமிழனை தெரியும், டீக்கடையில் தேநீர் ஆற்றுகிற ஒரு தொழிலாளியை தெரியும். இதுதான் வாழ்க்கை. எனக்கு மேட்டுக்குடி மட்டும் தெரியும் என்றால் அது பாதி வாழ்க்கை, அடித்தட்டு மட்டும் தெரியும் என்றால் அது பாதி வாழ்க்கை. அந்த பாதி வாழ்க்கையும் இந்த பாதி வாழ்க்கையும் சேருகிற போதுதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்க்கை பூரணமாவது மாதிரி நிறைவடையும். அந்த நிறைவான வாழ்க்கையை நீங்கள் பெற்றோரிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மணமக்களை வாழ்க உங்கள் சார்பில் வாழ்த்துகிறேன். இங்கு வந்திருக்கிற நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்த வேண்டும் தெரியுமா? அவர்களைப் போல வாழும், கண்ணகி கோவலனை போல வாழுங்கள் என்று வாழ்த்த முடியுமா? அவர்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லை. ராமனும் சீதையும் போல என்று வாழ்த்த முடியுமா? ஐயையோ, அப்படியெல்லாம் வேண்டாம்.
வேறு யாரை போல வாழ வேண்டும் என்று என்னை கேட்டால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் மாதம் பத்தா, இன்னைக்கு ஏப்ரல் பத்து, ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த திருமணம் நிறைவாகி இருக்கிறது. இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதே கோவில்பட்டியில் இதே திருமண மண்டபத்தில் ஒரு தமிழறிஞர், ஒரு கவிஞர், ஏன் ஒரு முதலமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு பிரதமர், ஒரு ஜனாதிபதி வந்து ஒரு திருமணத்தை வாழ்த்த வரலாம். அப்படி அவர்கள் வாழ்த்த வருகிற போது அவர்கள் எப்படி தெரியுமா வாழ்த்த வேண்டும்? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே திருமண மண்டபத்தில் மனோஜ்குமார் சரஸ்வதி தேவி என்ற தம்பதிகளின் திருமணம் நிகழ்ந்தது. மணமக்களே, இப்போது மாலை சூடுகிற மணமக்களே, நீங்கள் இரண்டு பேரும் வாழ்ந்தால் அந்த மனோஜ்குமார் சரஸ்வதி தம்பதிகளைப் போல வாழ வேண்டும் என்று வருகிறவர்கள் வாழ்த்த வேண்டும். அப்படி நீங்கள் வாழ வேண்டும். மணமக்கள் வாழ்க, மண மண மணமகன் வாழ்க, மணமகன் வீட்டார் உறவுகள் வாழ்க, மணமகள் பெற்றோர்கள் வாழ்க, மணமகள் வீட்டார் உறவுகள் வாழ்க. வந்திருக்கும் தாய்க்குலத்து தங்கங்களே நீங்கள் வாழ்க, வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களே நீங்கள் வாழ்க, தமிழ் போல் வாழ்க, தமிழர்களைப் போல வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.